அன்பு வந்து மனசார நினச்சிக்கிட்டு இருந்தார். என்னதான் ஆனந்தி வெளியில் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலையோ எக்காரணத்தை கொண்டும் அவள் வந்து அந்த தாலிக்கு ஒரு மதிப்பு கொடுப்பா, ஒரு மரியாதை கொடுப்பான்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் இப்போது நம்ம ஆனந்தியோட கழுத்தில் அந்த தாலி இல்லை அப்படின்ற விஷயம் தெரிய வந்ததும் அது எங்கேயோ தொலைஞ்சிருச்சு அப்படின்னு நல்லா சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. இதை கேட்ட நம்ம அன்புக்கு கோபம் ஆயிடுச்சுங்க. வேணாம் ஆனந்தி, இதுக்கு மேலேயும் நீ வந்து அதை தேடி போட்டுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எப்போ உனக்கு அந்த தாலி மேலே மதிப்பும் மரியாதையும் இல்லை அப்படின்னு நீ வந்து அதை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டியோ, இனிமேல் அது திரும்பவும் உன் கழுத்துக்கு அது வர தேவையில்லை. அது தொலைஞ்சு போனது தொலைஞ்சதாகவே இருக்கட்டும். என் காதலை நீ மதி மதிக்கிற அந்த தாலி மூலியமா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கே மதிப்பில்லாத மதிப்பில்லை அப்படிங்கிறப்ப என்னோட காதலுக்கு இந்த இடத்துல எந்த ஒரு மரியாதையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பு ரொம்பவும் மனசுடைஞ்சு அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மித்ரா வராங்க ஆஃபீஸ்க்கு. வந்தவங்க வாட்ச்மேன் கிட்ட வந்து நம்ம அரவிந்தை பற்றி விசாரிக்கிறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகேஷோடைய காரான நம்ம அரவிந்த் சார் ஏதாச்சும் நின்று இருந்தாரா, இல்லை ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்தாரா, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வாட்ச்மேன் இருந்துக்கிட்டு, ஆமாம் மேடம், நேற்று அரவிந்த் சார் வந்து நம்ம மகேஷ் சாரோட காருக்குள்ளே உட்காந்து ஏதோ ஃபோன் பேசிகிட்டு இருந்தாரு, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனடியாக மித்ரா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நம்ம மகேஷுக்கு நடந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த அரவிந்த் தான். அவன் தான் ஏதோ திட்டம் போட்டு பிளான் பண்ணி பண்ணியிருக்கான் அப்படின்றத மித்ரா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் மித்ராவால் நிரூபிக்க முடியாது. அதே சமயத்தில் நம்ம மித்ரா வந்து அரவிந்தை தனியாக கூப்பிட்டு ரொம்ப வன்மையாக கண்டிக்குவாங்க, வார்ன் பண்ணுவாங்க. என்னதான் நம்ம மகேஷ் கிட்ட நெருங்கணும்னு நினச்சாலையும் மகேஷ் வந்து மித்ரா கிட்ட இருந்து ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவருடைய மனசுக்கு பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் தள்ளி தான் இருக்காரு. ஆனால் மித்ரா எப்படியாச்சும் அவனை நெருங்கிடணும், கல்யாணம்.